World meditation day. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். May 21 world meditation டேவா உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் தாங்க. எல்லாரும் வந்து மெடிடேஷன் பண்ணுறதுனால உங்களுடைய உடம்பு, உங்களுடைய பாடி பார்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படின்றது தான். இது ஆரம்பிச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2000லேருந்து இதை ஆரம்பிச்சுட்டு 2000லேருந்து பார்த்தீங்கன்னா May 21 world meditation டேவாக இதை அனுசரிக்கிறாங்க. ஸோ இதற்கான முக்கியமான அப்ஜெக்டிவ் எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராக்டிஸ் வரணுங்க. தினமும் மெடிடேஷன் பண்ணுறதுனால ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. ஜனவரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.